Welcome to Shehzaad view. Vijay டிவியில் ஒளிபரப்பாகி வரும் சிறகடிக்க ஆசை சீரியலில் நடிகர்களோட நடிகை கே ஆர் விஜயா மற்றும் வடிவுக்கரசி சில தினங்களுக்கு முன்பு எடுத்த புகைப்படம் பெரிய அளவில் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில இப்போது மீண்டும் ஒரு புகைப்படம் வெளியாகி இருக்கு. அதுல இந்த சீரியலில் விஜயாவாக நடிக்கும் நடிகை அனிலா தனியாக கே ஆர் விஜயா மற்றும் வடிவுக்கரசியை சந்திச்சிருக்காங்க. அது பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம். அந்த வகையில சிறகடிக்க ஆசை சீரியலை அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்ற எதிர்பார்ப்புல ரசிகர்கள் இருக்காங்க. ஏற்கனவே சில வாரங்களாகவே கவரிங் நகையை மனோஜ் மாற்றி வச்ச விஷயம்தான் வீட்டில் பூகம்பமா வெடிக்கும் அப்படின்னு ரசிகர்கள் யூகித்தது தான். அதே போலதான் இப்பயும் நடந்துகிட்டு இருக்கு. மீனாவின் நகைகளை மீனா பாட்டிக்கு நகை எடுக்க வேணும் அப்படின்னு கேட்கறதுக்கு முன்பு மனோஜ் சிலரிடம் நான்கு லட்சம் ரூபாய் கள்ள நோட்டை வாங்கிட்டு பொருட்களை கொடுத்து ஏமாந்து போனதுனால அதை சரி செய்வதற்காக மீனாவோட நகையை வித்துட்டாரு. ஆனால் திடீரென மீனாவும் முத்தும் தன்னுடைய நகையை கேட்டதும் மனோஜ் தங்க நகைக்கு பதிலாக கவரிங் நகையை வாங்கி வச்சுட்டாரு. அந்த நகையை கொண்டு போய் நகை கடையில கொடுத்த முத்து மற்றும் மீனாவை அவங்க போலீஸ்ல பிடிச்சு கொடுக்க போயிருந்தாங்க. பிறகு உண்மையை முத்து மீனா புரிஞ்சு கொண்டது முத்து இந்த விஷயத்த அண்ணாமலையிட்ட சொல்ல போறேன் அப்படின்னு சொல்ல அதை மீனா தடுத்து இருந்தாரு. தியாகி போல மீனா செஞ்ச இந்த செயல் எப்படியோ அவருக்கு தான் ஆப்பா வரும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். வழக்கம் போல இந்த பிரச்சனையே இப்போது வெடிக்க தொடங்கி இருக்கு. அதுல விஜயா இவங்க தந்த நகை தான் நான் கொடுத்தேன், மீனாவோட வீட்டுல தான் அப்ப கவரிங் நகையை கொடுத்திருப்பாங்க அப்படின்னு மீனா மீது பழி போட்டுறாரு. இதுல முத்து உண்மையை கண்டுபிடிக்க போறாரா அல்லது சுருதி போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுப்போம் அப்படின்னு சொன்னது நடக்குமா அப்படிங்கிறது போக போக தான் தெரியும். இந்த எதிர்பார்ப்பு அதிகமாயிட்டு இருக்குங்க. மறுபக்கத்துல மீனாவோட தம்பி சத்யா மீது பழி விழ அவர் முத்துவை பழி வாங்கணும் அப்படின்று அடுத்த பிரச்சனையை தொடங்க போறாரா என்று பல்வேறு கோணத்திலையும் ரசிகர்கள் கேள்வி எழுப்பி வராங்க. இப்படியான நிலையில மனோஜ் கம்ப்ளைண்ட் கொடுத்த போலீஸ்காரரோட முத்து எடுத்த புகைப்படம் இணையத்துல வைரலாகி வருது. அது போல சில தினங்களுக்கு முன்பு சிறகடிக்க ஆசை சீரியல் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்த கே ஆர் விஜயா மற்றும் வடிவுக்கரசியை சந்தித்து குறித்து மனோஜ் கேரக்டரில் நடிக்கும் நடிகர் ஸ்ரீதேவா ஒரு புகைப்படத்தை வெளியிட்டிருந்தாரு. இதை பார்த்ததும் ரசிகர்கள் அப்போ முத்து பாட்டின் பிறந்த நாளுக்கு கே ஆர் விஜயாவும் வடிவுக்கரசியும் தான் அவருடைய தோழிகளாக கூட்டிட்டு வர போறாங்களா அப்படின்ற கேள்வியும் எழுந்திருந்துச்சு. ஆனா இன்றைய எபிசோட்ல பாட்டியோட தோழிகளை முத்து கூட்டி வந்திருந்தாரு. ஆனா அது கே ஆர் விஜயா மற்றும் வடிவுக்கரசி இல்ல. இதனால ரசிகர்கள் மேலும் குழப்பத்துல இருக்காங்க. இந்த நிலையில இந்த சீரியல்ல விஜயாவாக நடிக்கும் நடிகை அனிலா வடிவுக்கரசி மற்றும் கே ஆர் விஜயாவுடன் எடுத்த புகைப்படத்தை வெளியிட்டிருக்காங்க. இதனால விஜயா தொடங்கி இருக்கும் பரதநாட்டிய கிளாஸ்க்கு இவங்க இருவரும் கெஸ்டா வர போறாங்களா அப்படின்ற சந்தேகமும் வருது. அதே நேரத்துல விஜயா மீண்டும் பழையபடி சந்தோஷமாக இருப்பதை பார்க்கும்போது கவரிங் நகை விஷயத்துல விஜயா மாட்டியிருக்க மாட்டார் அப்படின்றது தெரியுது. இதனால என்ன நடக்க போகுது அப்படின்றது பொறுத்து இருந்தாங்க பார்க்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.